Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு திருவிழா விலாக் தான் பார்க்க போகிறோம். ஒரு பத்து மணி போல் தான் நாங்கள் கிளம்புனோம். இன்றைக்கி வந்து பத்தாவது நாள் திருவிழா, தூய மிக்கேல் அதிதூதர் திருவிழா. அங்கே தான் போகிறோம். சின்னண்ணியோட ஊருக்கு தான் இப்போ தான் இருக்கோம். கிளம்பிட்டு அங்கே என்னென்ன கொஞ்சமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாப்பா எங்க? பாப்பா எங்க? காணோம்.
இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோஸ் எல்லாமே நான் சர்ச்சில் வந்து ஷூட் பண்ணது தான். அந்த டைமில் வந்து கூட்டம் இல்லாதனால அந்த டைம்லேயே நான் ஃபுல்லாக ஷூட் பண்ணிட்டேன். பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே சர்ச்சுக்கு லெஃப்ட் சைடில் வந்து வாசிச்சுட்டு இருந்தாங்க, நாதஸ்வரம் தவேலெல்லாம். அந்த மியூசிக் வந்து அப்படியே வந்து ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் அது நல்லா இருந்ததுனால அதை அப்படியே வந்து கொடுத்துட்டேன், எடிட் பண்ணலை. இப்போ டேரெக்டாக சர்ச்சிலேருந்து சப்பரம் இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்தது. ஸோ இங்கேருந்து நாம் எல்லா சப்பரத்துக்கும் காணிக்கை போட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு கொஞ்சம் பின்னாடி வந்து கொஞ்சம் பார்க், சின்ன பார்க் மாதிரி இருந்துச்சு. அங்கே போக சொல்லி ஜோஃபி வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தா. பட்டு அப்புறம் போகலாம் அப்புறம் போகலான்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி வச்சுருந்தோம். இங்கே ஃபஸ்ட்டு வந்தது வந்து மிக்கேல் அதிதூ அதிதூதர் சப்பரம், ரெண்டாவது வந்து செபஸ்தியா சப்பரம், மூணாவது வந்து திருஹிருதய ஆண்டவர் சப்பரம், நாலாவது வந்து இது வந்து அந்தோனியார் சப்பரம், அஞ்சாவது வந்து மாதா தேர் வந்து பின்னாடி நிற்குது. அது கொஞ்ச நேரத்தில் இந்த பக்கம் வந்துடும். ஒரு மூவ் ஆயிடுச்சு. வெயில் அதிகமாக இருந்ததுனால இங்கே வந்து கூலாக நல்லா பாதாம் வந்து எல்லாத்துக்குமே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அண்டா ஃபுல்லாக இருந்து நாங்கள் தண்ணி கேக் கொடுக்குறது அது ஒரு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சப்பரம் வந்து அஞ்சாவது வரதுனால வந்து ஹெல்ப் பண்ணி நிறையா திருப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறமா தான் நான் வந்து போனேன். அது வரைக்கும் அவளை சமாதானப்படுத்துறதே பெரிய வேலையாக இருந்தது. வீட்டுக்குள்ளேயும் வெளியும் வந்துட்டு இருந்ததுனால நான் கண்டினியூவாக என்னால் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப இருந்ததுனால வெளியே வந்து நிற்க முடியல, உள்ளே காணிக்க நம்ம பார்த்து எல்லாம் ரெடி. இது இந்த கோயில் ஒன்று ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூன் ஆர் பங்கு ஆச்சு. இந்த இயர்லேயே நிறைய இடங்கள் எல்லாம் நான் வந்து ஆட் பண்ணுறேன். அந்த வரும், அதில் உங்களுக்கு பற்றி வரும். வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் ரெடி பண்ண போன அப்புறமா நடந்துட்டு ஜோஃபியா அவளை வந்து விளையாட அங்கே போனதுக்கப்புறம் அவள் ரொம்ப குஷி ஆயிட்டா, வரவே மாட்டேன்ட்டு. ரெண்டு ரொம்ப இங்கே ரெண்டு பேர் மட்டும், மற்ற பிள்ளைங்களுமே யாரும் இல்லை. இடையில எல்லாம் ஒன்று ரெண்டு பிள்ளைங்க அவங்களோட சேர்ந்து வந்து இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டே இருந்தாங்க. அப்போ அதனால தான் இவளை கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சதுனால அப்படியே விளையாட்டேன். கொஞ்சம் விளையாட தான் கொஞ்சம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பக்கம் சாப்பாடு மட்டன் எல்லாமே இருந்துச்சு. நான் இவங்கள பார்த்துட்டு இருந்தேன். அப்பப்போ இவங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கிறதுனால வீடியோவும் ஃபுல்லாக கொஞ்சம் டைம் கிடைக்கும் சுற்றி விட்டுட்டு இருந்தேன். மட்டும்தான் விளையாடி கொஞ்சம் விளையாட பார்த்துட்டு அவள் கொஞ்சம் பேச கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வாய்ஸ் உங்களுக்கே தெரியும். அதில் இது மாதிரி பண்ண கற்றுக்கிட்டான்னு தெரியல, யாரோ பண்ணுறத பார்த்துருப்பான்னு அவளே அதை வந்து பண்ண ஆரம்பித்தா. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு ஆடியோ வந்து அப்படியே நான் ஆடியோவோட வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் டைம் அவள் சறுக்கிட்டு சறுக்குனா ஃபஸ்ட்டு அவள் தனியாகவே சறுக்குனா, நெக்ஸ்ட்டு தான் பயந்து கையை பிடிக்க சொன்னான். நெக்ஸ்ட்டு எல்லாம் சறுக்கும் போது நான் அவளை கையை பிடிச்சிட்டு இருந்ததுனால அதை நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணலை.
என்ன பண்ண ஜோஃபி? இப்போ செய். இப்போ என்ன செஞ்ச ஜோஃபி? விசில் அடிச்சாலே எப்படி பண்ணு? ம் ம் மெதுவாக இருங்க.
அவன் நல்லபடியாக சறுக்குன குஷியில் அந்த விசில் அடிக்க தெரியல, பட் அதே மாதிரி சவுண்டு மட்டும் எல்லாம் கொடுத்த மாதிரி இருந்தா. ஸோ அது மாடி மாடி சே இருந்தோம். இது வந்து ஒவ்வொரு இது வெளியே வர மாதிரி இவ வேலை நான் தான் ரொம்ப ஆகிட்டேன்.
கை வழுக்கும்.
நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட். ஈவினிங் கொடியேறதுக்கு சர்ச் அங்கே ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு எல்லாம் அது முடிச்சதுக்கப்புறமா வந்து இறக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
பாடல் பாடல் போடுங்க.
கொடி இறக்கிறதுக்கு அப்புறமா சர்ச்சுக்குள்ள அதோட நாங்கள் கிளம்பும் போது கொஞ்சம் லைட்டெல்லாம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சொல்லிட்டு அந்த சைடில் இருக்கிறது லைட் கொஞ்சம் அதுக்கப்புறமா கொடி கிட்ட நல்லா முடியல, நிறைய கூட்டமாக இருந்தது. பண்ணிட்டேனால ஏன்னா நல்லா ஃபோட்டோஸ் உங்களுக்கு நான் அதில் வந்து அப்டேட் பண்ணி ஃபோட்டோ பார்த்தீங்கனாலே தெரியும் என்னென்ன சுரூப வந்து வந்து ஹீல் பண்ணுற வசனங்கள் வந்து நிறைய பண்ணி நல்லா நல்லா இருந்துச்சு. அந்த வசனங்கள் எல்லாமே ரீட் பண்ணுறதுக்கு அதேமே அவங்க வந்து அந்த கல்லை இருந்தாங்க. அதில் அது ஓப்பன் பண்ணது வந்து இந்த ஆகஸ்ட் மந்த்து ஒன்று தான் திருவிழா ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த டென் டேஸும் திருவிழா வந்து செலப்ரேட் பண்ணி இதை வந்து பத்தாந்தேதியோட அந்த திருவிழா வந்து முடிஞ்சிருக்கு. திருவிழா முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு நைட்டு டின்னருக்கு வந்து இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு கிளம்பி வரும்போது தான் சரி கொஞ்சம் கோதுமை மாவு வந்து காரில் வந்ததுனால நம்ம தூக்கிட்டு போக முடியாது, வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் இறங்கிட்டு கோதுமை மாவு வாங்கினேன். அப்போ தான் பன்னீரும் ஸ்லைசஸுமே வாங்கிடலான்னு சொல்லிட்டு அப்படி பஸ்ஸில் வந்தோம்னா அது நம்ம வீட்டுக்கு வரதுக்குள்ளே அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் காரில் வந்தோம்னா அந்த ஏசிலே ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லிட்டு தான் அதையும் நான் சேர்த்து வாங்கினேன். ஸோ ஃபைவ் கேஜஸ் வந்து நான் வந்து கோதுமை மாவு வாங்கியிருந்தேன். எப்போதுமே டூ ஆர் த்ரீ கேஜஸ் தான் வாங்குவேன். நெக்ஸ்ட்டு வரதுக்கான சான்ஸ் இல்லாதனால நான் ஃபைவ் கேஜஸ் வாங்கிட்டேன். இது நம்மளுக்கு வந்து டூ மந்த்ஸ் வரைக்குமே வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பன்னீரும் ஒரு சீஸ் ஸ்லைசஸும் மட்டும் வாங்கியிருந்தேன். இந்த ரெண்டையும் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே வந்து ஜூஸ் போட்டது போக நிறைய லெமன் இருந்ததுனால எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் லெமன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த லெமன் தான் இது. அந்த லெமனையும் வாங்கிட்டு வந்துட்டோம். இதான் அந்த ஸ்லைசஸ், சீஸ் ஸ்லைசஸ் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் வந்து லாஸ்ட் டைம் வந்து நம்ம அப்படியே மொத்தமாக வாங்கினதுனால அதை நம்மளாக கட் பண்ணும்போது சரியான அந்த சைஸஸ் கிடைக்கல. அதனால் இந்த தடவை க்யூப்ஸாகவே கட் பண்ணி இருக்கிற மாதிரியே உள்ள பன்னீர் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த கோதுமை மாவு பாக்கெட்டும் வாங்கியாச்சு. இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இது உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.